இப்போ வந்து நான் சொல்கிறத நீங்கள் கவனமாக கேட்டுக்கோங்க. அப்புறம் இப்படி சொன்னீங்க அப்படி சொன்னீங்கன்னு என்கிட்ட சண்டைக்கு வரக்கூடாது, புரிஞ்சுங்களா? இப்போ நான் வந்து ஒரு பக்கம் போகிறேன். போகும்போது புல்லுக்கட்டை தலையில் வச்சுக்கிட்டேன், லெஃப்ட்டு கையில் ஆட்டை பிடிச்சிக்கிட்டேன், ரைட் கையில் சிங்கத்தை பிடிச்சிக்கிட்டேன். அப்படியே போனேன், வேறு ஊருக்கு போனேன். போயிட்டு இருக்கும்போது இடையில ஆறு ஒன்று வந்துருச்சு. ஆறில் தண்ணி போயிட்டுருக்கு, முழங்காலுக்கு மேலே தண்ணி போயிட்டுருக்கு. இந்த மூணையும் அங்கே கொண்டு சேர்க்கணும். ஆனால் மூணுமே ஒன்றுக்கு ஒன்று பாதிப்பு இருக்கக்கூடாது. சிங்கம் வந்து ஆட்டை கடிச்சு போடக்கூடாது, ஆடு வந்து புல்லை தின்றக்கூடாது. இதை பாதுகாப்பாக கொண்டு அங்கிட்டு சேர்க்கணும். மூணையும் ஒரே முறையில் கொண்டு போக முடியாது. ஏன்னா ஆடும் முழுவிரும், சிங்கமும் முழுவிரும். அதனால் ஒன்று ஒன்றா தான் கொண்டு சேர்க்கணும். எப்படியுமே கொண்டு சேர்க்கலாம். ஆனால் கொண்டு போயிட்டு திரும்ப கொண்டு வரலாம், எப்படியோ கொண்டு சேர்த்துடணும். அது எப்படி கொண்டு போகிறது? அதுதாங்க இப்போ உங்கள்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன். இல்லை முதல்ல ஆட்டை கொண்டு விட்டுறோம், ரைட்டு. இப்போ சிங்கம் வந்து புல்லை திங்காது, ரைட்டு. அடுத்தது புல்லை கொண்டு வச்சுட்டு ஒன்று போனோம்னா அங்கே ஆடு வந்து புல்லை தின்னுபிடும், அதுவும் சிக்கல். இல்லை புல் வேணாம், ரெண்டாவது தர சிங்கத்தை ஓட்டி நாங்கள் விட்டுருவோம்னா சிங்கம் வந்து ஆட்டை கடிச்சு போடும், அது ஒரு சிக்கல். இது எது ஒன்றுக்கு ஒன்று பாதிப்பு இருக்கக்கூடாது. இது எப்படியாவது மூணையுமே அந்த கரைக்கு கொண்டு சேர்க்கணும். எப்படி கொண்டு சேர்க்கறது? இதை நீங்கள் தாங்க சொல்லணும். யோசனை பண்ணுறீங்களா? ஆடு, புல், சிங்கம் ஒன்றுக்கு ஒன்று எந்த பாதிப்பும் வரக்கூடாது. ஆடு வந்து புல்லை தின்றக்கூடாது, சிங்கம் வந்து ஆட்டை கடிச்சு போடக்கூடாது. மூணையும் கொண்டு அந்த புறம் சேர்க்கணும். எப்படி சேர்க்குறீங்களா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். பதில் சொல்லட்டுங்களா? யோசனை பண்ணிட்டீங்களா? பதில் சொல்கிறேன். முத முதல்ல ஆட்டை கொண்டு அந்த கரையில் விட்டுறோம், ரைட்டுங்களா? ஏன்னா ஆட்டை கொண்டு விட்டுறோம். இங்கே என்ன இருக்கும்? இங்கே வந்து சிங்கமும் புல்லுக்கட்டும் இருக்கும், ரைட்டு. திரும்ப ரெண்டாவது புல்லுக்கட்டை கொண்டு போகிறோம். புல்லுக்கட்டை கொண்டு போய் அந்த கரையில் வச்சுட்டு, ஏன்னா அங்கே ஆடு நிற்கிது, அதனால் ஆட்டை திரும்ப ஓட்டிக்கிட்டு வந்துடுறோம். இங்கம்மா வந்துட்டோங்களா? அதுக்கப்புறம் இங்கே சிங்கமும் ஆடு இருக்குமா? அடுத்தது சிங்கத்தை கூட்டிக்கிட்டு போகணும். சிங்கத்தை கொண்டு கொண்டு அங்கே விட்டுட்டோம்னா அங்கே புல்லுக்கிட்டு தான் இருக்கும். சிங்கம் வந்து புல்லத்தை புல்லை திங்காது. அதுக்கப்புறம் வந்து நம்ம இங்கே நிற்கிற ஆட்டை ஓட்டி போனால் மூணையும் கொண்டு சேர்த்துடலாங்க. பிடிச்சிருங்களா? பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சும்மா மூளைக்கு கொஞ்சம் வேலைங்க. ஏன்னா ஏற்கனவே குடும்பத்தில் எல்லோரும் மூளைக்கு வேலை இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இதையும் சேர்த்துக்கங்க, எப்படியோ குழம்பட்டும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், thank you.